கும்பகோணத்தில் தேசிய கணித தினத்தை முன்னிட்டு சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் 19வது சர்வதேச கருத்தரங்கம் மற்றும் ராமானுஜர் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணத்தில் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் கணித மேதை ராமானுஜர் 136வது பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய அளவிலான சீனிவாச ராமானுஜர் 19வது சர்வதேச கருத்தரங்கம் மற்றும் ராமானுஜன் விருது வழங்கும் விழா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதில் அமெரிக்கா கலிபோர்னியா பல்கலைக்கழக முனைவர் என்குயின் டேங் மற்றும் முனைவர் ருய்சியாங் சங் ஆகியோருக்கு தொழில்நுட்பத்துறை முன்னாள் செயலாளர் முனைவர் ராமசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 2021 மற்றும் 2023ஆம் ஆண்டிற்கான சாஸ்திரா ராமானுஜன் விருதுகளை வழங்கினார். இந்த விருதானது தலா 10,000 அமெரிக்க டாலர் மதிப்பிலான தொகை மற்றும் விருது பட்டயத்தினை உள்ளடக்கியது. இவ்விருது சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தால் 2005ஆம் ஆண்டு முதல் உலகளவில் சீனிவாச ராமானுஜனின் எண்ணியலில் சிறப்பான அரசு செய்த 32 வயதுக்குட்பட்ட கணிதவியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. சீனிவாச ராமானுஜனின் பிறந்த தினம் சர்வதேச கணித தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் சாஸ்திரா பல்கலைக்கழக திட்டமிடல் மற்றும் வளர்ச்சிப்புல தலைவர் பேராசிரியர் சாமிநாதன் சிறப்பு விருந்தினருக்கு நினைவு பரிசு வழங்கினார். இதில் அமெரிக்கா, ஆஸ்திரியா, கனடா, ஜெர்மனி மற்றும் இந்திய பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த கணித பேராசிரியர்கள் கலந்து கொண்டு பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றினார்கள். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.